Hi, welcome to our We Learn YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கெமிஸ்ட்ரி கிளாஸ் 11ஓட basic concepts of chemistry and chemical கால்குலேஷனில் empirical formula and molecular formula பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த empirical formula and molecular formula என்னன்னா, எம்பிரிக்கல் ஃபார்முலானா empirical formula of compound is the formula written with the simplest ratio of the number of different atoms present in one molecule of the compound as subscript to the atomic symbol. என்னன்னா, ஒரு எம்பிரிக்கல் ஃபார்முலானா என்ன, ஒரு சிம்பிளஸ்ட் ஃபார்ம், அதாவது ஒரு ஃபார்முலா, கெமிக்கல் ஃபார்முலா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதோட சிம்பிளஸ்ட் ஃபார்ம் தான் வந்து நம்ம எம்பிரிக்கல் ஃபார்முலான்னு சொல்கிறோம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க, அசிட்டிக் ஆசிடோட ஃபார்முலா வந்து C2H4O2. இந்த C2H4O2 வந்து எம்பிரிக்கல் ஃபார்முலாவில் எப்படி எழுதலாம்னா CH2Oன்னு எழுதலாம். எப்படின்னா நம்ம வந்து அது சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல மாற்ற போகிறோம். ஓகேவா? ஆக்சுவல் ஃபார்ம் வந்து C2H4O2 தான். அது சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல நம்ம மாற்றுறோம்னா CH2Oன்னு வரும். அதாவது 1:2:1 ரேஷியோவில் வரும். Hence empirical formula is CH2O. அதாவது ஒரு கெமிக்கல் ஃபார்முலா இருக்குது, அது என்ன கெமிக்கல் ஃபார்முலா வேணா இருக்கலாம், அதோட சிம்பிளஸ்ட் ஃபார்மை தான் வந்து நம்ம எம்பிரிக்கல் ஃபார்முலான்னு சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து steps to determine empirical formula from given data. ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் ஒரு 40 gram of carbon, sorry ஒரு 40% ஆஃப் கார்பன், ஒரு 60% ஆஃப் ஹைட்ரஜன், ஒரு 40% ஆஃப் ஆக்சிஜன் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன். அதை வச்சு நம்ம எம்பிரிக்கல் ஃபார்முலா எப்படி டிரைவ் பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாலு ஸ்டெப்ஸ் இருக்கு. Step 1, since the composition is expressed in percentage, we can consider the total mass of the compound as 100 grams and the percentage values of individual elements as mass in grams. அதாவது ஒரு கொஷின்ல பர்சன்டேஜாக கொடுத்துருப்பாங்களே, அந்த கொடுத்துருக்க பர்சன்டேஜை வந்து நம்ம மாஸ் இன் கிராம்ஸாக எடுத்துக்கிறோம். ஓகேவா? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் வந்து அதை கம்பேர் பண்ணுறோம், 100 கிராம்ஸ்க்கு கம்பேர் பண்ணுறோம். செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, divide the mass of each element by its atomic mass. This gives the relative number of moles of various elements in the compound. அதாவது ஒரு கொடுத்துருக்க மாசை வந்து அதோட எலமெண்டோட அட்டாமிக் மாஸ்ல டிவைட் பண்ண போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் கார்பன் 40% கொடுத்துருக்காங்கன்னா நம்ம அதை அட்டாமிக் மாஸால டிவைட் பண்ண போறோம். கார்பனோட அட்டாமிக் மாஸ் என்னது? 12. 40/12 நம்ம டிவைட் பண்ண போறோம். ஹைட்ரஜனுக்கு 20 கொடுத்துருக்காங்களா, நம்ம வந்து 20/1 டிவைட் பண்ண போறோம். ஆக்சிஜனுக்கு 40 கொடுத்துருக்காங்களா, 40/16 நம்ம டிவைட் பண்ண போறோம். இவ்வளவுதான் வந்து செகண்ட்ஸ். தேர்ட் ஸ்டெப் என்னன்னா, divide the value of relative number of moles obtained in step 2 by the smallest number of them to get the simplest ratio. அதாவது செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணுனா, ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் தான் கண்டுபிடிச்சோம். Percentage divided by atomic mass தான் ஃபார்முலா. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சோம்ல, அதை வந்த ஆன்சர்ல எது ரொம்ப கம்மியா இருக்குன்றதை பார்க்கணும். அது எது ரொம்ப கம்மியா இருக்கோ அந்த மூணு ஆன்சரையும் அந்த கம்மியான நம்பர் வச்சு டிவைட் பண்ணணும். எதுக்குன்னா to get the simplest ratio.
ஓகேவா? ஃபோர்த்து ஸ்டெப் என்னன்னா, இது வந்து தேவைப்பட்டால் மட்டும்தான். ஓகேவா? கம்பல்சரியாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் அந்த நம்ம டிவைட் பண்ணுறோம்ல, ஸ்மாலஸ்ட் நம்பர் வச்சு டிவைட் பண்ணுறோம்ல, தேர்ட் ஸ்டெப்பில் நம்ம டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு ஹோல் நம்பராகவே வேல்யூ வந்துச்சுன்னா நோ ப்ராப்ளம். அதாவது 1 2 3 4 அப்படி வந்துட்டா நோ ப்ராப்ளம். ஆனால் நம்மளுக்கு வந்து 1.5 1.7 அந்த மாதிரி நம்மளுக்கு ஆன்சர் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா ஒரு சிம்பிளஸ்ட் ஸ்மாலஸ்ட் நம்பரால் வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணோம். ஃபார் எக்ஸாம்பிள் 2 எடுத்து என்ன பண்ணணும்னா மல்டிப்ளை பண்ணோம். சரி, 1.5 ஆன்சர் வந்திருக்கு. அது வந்து நம்ம டெசிமல் ஃபார்ம்ல இருக்கு. நம்ம வந்து 2வால் மல்டிப்ளை பண்ணோம்னா ஆன்சர் 3ஆ வந்துடும், which is a whole number. இதுதான் வந்து நம்மளுக்கு 4 ஸ்டெப்ஸ். இப்போ வந்து என்னன்னா ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்த்துக்கலாம். An acid found in tamarind on analysis shows the following percentage composition: 32% of carbon, 4% of hydrogen, 64% of oxygen. Find the empirical formula of the compound. நம்மளுக்கு வந்து மூணு கொடுத்துருக்காங்க, கார்பன், ஹைட்ரஜன், அப்புறம் வந்து ஆக்சிஜன். ஓகே, நம்மளுக்கு வந்து இது மூணும் வந்து கொடுத்துருக்காங்க. 1 மினிட். இப்போ இந்த மூணு கொடுத்துருக்காங்களா, இதுக்கு நம்ம வந்து எம்பிரிக்கல் ஃபார்முலா வந்து போட போகிறோம். இது எப்படிடா இது எம்பிரிக்கல் ஃபார்முலா போடுறது அப்படின்னா, நான் இங்கே பாருங்க, உள்ள கொடுத்துருக்க டேட்டா வந்து நல்லா கரெக்டாக பார்த்துக்கணும். ஓகேவா? அண்டர்லைன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் ஃபஸ்ட்டு காலமில் element, percentage, molar mass, relative number of moles, simplest ratio, அப்புறம் simplest ratio in whole number. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்துக்கணும். இப்போ எலமெண்ட் ஒன்று இருக்குல்ல, இங்கே வந்து அந்த டேட்டாவில் இருக்க எலமெண்ட்ஸ் வந்து போட்டுக்கணும். CHO. Percentage வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து 32%, 4%, அப்புறம் 64%, மூணு கொடுத்துருக்க டேட்டாலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ கார்பனோட மோலார் மாஸ் என்னன்னா 12, ஹைட்ரஜனுக்கு 1, ஆக்சிஜனுக்கு 16. ஓகேவா? இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து மூணாவது ஸ்டெப்ல பார்த்த மாதிரி ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து percentage divided by atomic mass. இதான் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது. இப்போ 32 divided by 12 2.66 வருது. 4 divided by 1 நம்மளுக்கு ஆன்சர் 4 தான். 64 divided by 16 வந்து நம்மளுக்கு வந்து 4 கிடைக்கிறது. ஓகேவா? இப்போ இந்த மூணு வேல்யூவும் நம்மளுக்கு வந்துருச்சு. நம்ம அடுத்த ஸ்டெப்ல என்ன பார்த்தோம்னா, இந்த மூணு வேல்யூவில் வந்து எது ரொம்ப சின்ன வேல்யூ அப்படின்றத பார்க்குறோம். நம்மளுக்கு 2.66 தான் சின்ன வேல்யூ. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த 2.66 வச்சு இந்த மூணு ஆன்சரையும் வந்து நம்ம டிவைட் பண்ண போகிறோம்.
ஓகேவா? 2.66 divided by 2.66, 1, which is a whole number. 4 by 2.66, 1.5, which is not a whole number, and 4 by 2.66, 1.5, which is not a whole number. இப்போ நம்ம ஃபோர்த் ஸ்டெப்புக்குள்ளே என்டர் ஆக போகிறோம். ஃபோர்த் ஸ்டெப் என்னன்னா, நம்ம வந்து ஒரு சிம்பிள் ஸ்மாலஸ்ட் நம்பரால் வந்து மல்டிப்ளை பண்ண போகிறோம். அதனால் வந்து இன்டூ 2, 2 தான் வரும். இதை வந்து இன்டூ 2 பண்ணால் 3 ஆன்சர். இதே இன்டூ 2 பண்ணால் 3. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஹோல் நம்பரில் வேல்யூ வந்துச்சு. சிக்கு இப்போ சிக்கு வந்து 2, ஹெச்சுக்கு 3, ஓக்கு 3, அப்புறம் C2H3O3. இதுதான் வந்து இந்த கொடுத்துருக்க டேட்டாவோட எம்பிரிக்கல் ஃபார்முலா. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். An organic compound present in vinegar has 40% carbon, 6.66 percentage of hydrogen and 53.4 percentage of oxygen. Okay, இதுதான் வந்து கொடுத்துருக்க டேட்டா. இப்போ இந்த டேட்டா வச்சு நம்ம வந்து டேப்லர் காலம் போட போகிறோம். First element, second percentage, third atomic mass, relative number of moles, simplest ratio, simplest ratio in whole number. Okay, carbon, hydrogen, oxygen போட்டோம். கொடுத்துருக்க டேட்டாவில் 40%, 6.6%, 53.4%. கார்பனோட அட்டாமிக் மாஸ் 12, ஹைட்ரஜனோட அட்டாமிக் மாஸ் 1, ஆக்சிஜனுக்கு வந்து 16. ஓகேவா? இப்போ ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் திருப்பி கண்டுபிடிக்க போகிறோம். 40 divided by 12, 3.3. ஓகேவா? 6.6 divided by 1, 6.6. 53.4 divided by 16 is equal to 3.3. இப்போ இதில் ஸ்மாலஸ்ட் வேல்யூ என்னன்னு பார்த்தோம்னா 3.3 தான் ஸ்மாலஸ்ட். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா 3.3 divided by 3.3, 6.6 divided by 3.3, 3.3 divided by 3.3. So நமக்கு ஆன்சர் 1 வருது, 2 வருது, 1 வருது. இது மூணுமே வந்து ஹோல் நம்பர் கணக்கு தான் வரும். ஸோ நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து ஆன்சர் எழுதிடலாம். என்னன்னா the empirical formula is CH2O. ஓகேவா? இதுதான் வந்து நம்மளுக்கு வேல்யூ. இப்போ நெக்ஸ்ட் வந்து புக்கில் இருக்க ஒரு சம் வந்து சால்வ் பண்ணலாம். A compound and analysis gave the following percentage. C வந்து 54.5555%. அப்புறம் வந்து H வந்து 9.09, 36.36%. ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்ம இதுக்கான வேல்யூஸ் வந்து எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து சரி நம்ம எப்படியே போட்டுடலாம், டேப்லெட் காலம் போட வேணாம். 54.55. ஓகேவா? அப்புறம் வந்து H is equal to 9.09, O வந்து 36.36. ஓகேவா?
இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்மளுக்கு வந்து கார்பனோட அட்டாமிக் மாஸ் தெரியும். அட்டாமிக் மாஸ் 12ன்னு தெரியும். ஹைட்ரஜனுக்கு அட்டாமிக் மாஸ் 1ன்னு தெரியும். ஆக்சிஜனுக்கு அட்டாமிக் மாஸ் வந்து 16ன்னு தெரியும் அட்டாமிக் மாஸ். இப்போ என்ன பண்ண போறோம்னா, இது வந்து கொடுத்துருக்க பர்சன்டேஜா நம்ம வந்து ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு 54.55 divided by 12, இதுக்கு வந்து 9.09 divided by 1, இதுக்கு 36.36 divided by 16. ஓகேவா? இதுதான் வந்து மூணுத்துக்கும் நம்ம வந்து டிவைட் பண்ண போகிறோம். இப்போ ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரப்போகுதுன்னா 4.54 வரும். இதுக்கு வந்து 9.09 வரும். அதுக்கப்புறம் வந்து 2.27ன்னு வருது. ஓகேவா? இதுதான் வந்து மூணுத்துக்கான ஆக்சுவல் வேல்யூ. இப்போ 4.54 வந்து கார்பனுக்கு, ஹெச்சுக்கு வந்து 9.09, ஓக்கு வந்து 2.27. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா ஸ்மாலஸ்ட் வேல்யூவால் டிவைட் பண்ண போகிறோம். நம்மளுக்கு வந்து சிக்கு என்ன வந்தது? 4.54ன்னு வந்தது. ஹெச்சுக்கு என்ன வந்தது? 9.09 வந்தது. ஓக்கு என்ன வந்தது? 36.36ன்னு வந்தது. இப்போது ஸ்மாலஸ்ட் வேல்யூ, சாரி ஒரு நிமிஷம், 2.27 வந்தது. ஓகேவா? இப்போ ஸ்மாலஸ்ட் வேல்யூ வந்து 2.27 தான். இப்போ அதனால எல்லாத்தையும் டிவைட் பண்ண போகிறோம். 2.27, 2.27, 2.27. ஓகேவா? இது மூணுத்தையும் நம்ம டிவைட் பண்ண போகிறோம். நம்ம டிவைட் பண்ணால் நம்மளுக்கு வரக்கூடிய ஆன்சர் என்னன்னா 2 வருது, ஹெச்சுக்கு 4 வருது, ஆக்சிஜனுக்கு 1 வரும். ஓகேவா? ஸோ நம்மளுக்கான எம்பிரிக்கல் ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா, எம்பிரிக்கல் ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா C2H4O1. ஓகேவா? இதுதான் நம்மளுக்கான எம்பிரிக்கல் ஃபார்முலா. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கான்செப்ட் பார்க்க போறோம்னா மாலிகுலர் ஃபார்முலா பற்றி பார்க்க போகிறோம். மாலிகுலர் ஃபார்முலா என்னன்னா, molecular formula is the actual formula written with the actual number of different atoms present in one molecule. அதாவது என்னன்னா, நம்ம வந்து அசிட்டிக் ஆசிடே எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இந்த CH2O தான் அசிட்டிக் ஆசிடோட எம்பிரிக்கல் ஃபார்முலா. மாலிகுலர் ஃபார்முலானா ஆக்சுவல் நம்பர். ஓகேவா? ஆக்சுவல் நம்பர்னா அது என்ன ஃபார்முலாவோ அதே தான். ஓகேவா? C2H4O2 இதுதான் வந்து அசிட்டிக் ஆசிடோட ஃபார்முலா. அதே தான் வந்து மாலிகுலர் ஃபார்முலாவே. ஏன்னா வந்து ஆக்சுவல் நம்பர் அது என்ன இருக்கோ அதுவே தான். ஓகேவா? நம்ம ஏதோ சிம்பிளஸ்ட் ஃபார்முலா மாற்ற தேவையில்ல. ஆக்சுவலாக அதில் எங்கே என்ன இருக்கோ அதுதான் வந்து மாலிகுலர் ஃபார்முலா. ஓகேவா? மாலிகுலர் ஃபார்முலா வந்து எம்பிரிக்கல் ஃபார்முலா வழியாக கூட கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா whole number is equal to molar mass of the compound by calculated empirical mass. ஓகேவா? இப்போ நம்ம எக்ஸாம்பிள் வந்து நான் காமிக்கிறேன் பாருங்க. Calculation of molecular formula from empirical formula. இது எப்படின்னா, இப்போ அசிட்டிக் ஆசிட் எடுத்துக்கணும். எம்பிரிக்கல் ஃபார்முலா CH2O பார்த்தோம். Molar mass of acetic acid தானே தவிர எம்பிரிக்கல் ஃபார்முலா மாஸ் இல்லை. Molar mass of acetic acid, acetic ஆசிடுக்குன்னு ஒரு மோலார் மாஸ் இருக்கு, அதுதான் வந்து 60. ஓகேவா? இப்போ வந்து 60. அப்புறம் எம்பிரிக்கல் ஃபார்முலா இதோட மோலார் மாஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 தான். அப்போனா 60 divided by 30 is equal to 2. நம்ம வந்து இந்த எம்பிரிக்கல் ஃபார்முலாவோட 2வை மல்டிப்ளை பண்ண போகிறோம். இங்கே வந்த ஆன்சரை இதோட, அதாவது CH2Oவை 2வால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். C2H4O2 வந்துருச்சா? Next hydrogen peroxide. Hydrogen பெராக்சைடோட empirical formula வந்து HO. ஓகேவா? மோலார் மாஸ் வந்து 37 ஆக்சுவல் மோலார் மாஸ். ஆனால் இந்த கால்குலேட்டட் எம்பிரிக்கல் ஃபார்முலாவோட மோலார் மாஸ் வந்து 17 தான். 34 divided by 17 வந்து 2. ஸோ நம்ம இந்த HOவையும் இந்த 2வையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். HO into 2 வந்து H2O2. ஓகேவா? இதுதான் வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடோட actual formula. Lactic acid, lactic ஆசிட்க்கும் CH2O. நீங்கள் வந்து அதே அசிட்டிக் ஆசிட் மாதிரி ஆன்சர் வரும்னு நினைக்காதீங்க. ஏன்னா லாக்டிக் ஆசிடோட மாலிகுலர் மோலார் மாஸ் வந்து 90, அதோட எம்பிரிக்கல் ஃபார்முலா மாஸ் வந்து 30 தான். அப்போ 90 divided by 30 is equal to 3. அப்போனா CH2Oவோட 3 மல்டிப்ளை பண்ணால் C3H3H6O3. Okay, C3H6O3ன்னு வரும். இப்போ டார்டாரிக் ஆசிட் வந்து பார்க்கலாம். டார்டாரிக் ஆசிடோட எம்பிரிக்கல் ஃபார்முலாவே வந்து C2H3O3. அப்போ அது டார்டாரிக் ஆசிடோட மோலார் மாஸ் வந்து 50. அதுக்கப்புறம் அதோட empirical formula mass 75. 50 divided by 75 வந்து 2 the answer. So இதை வந்து 2வால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். நம்ம 2வால் மல்டிப்ளை பண்ணால் C4H6O6. பென்சினோட எம்பிரிக்கல் ஃபார்முலா வந்து CH. அதுக்கப்புறம் வந்து அதோட molar mass 78. Actual empirical formula mass வந்து 13 தான். 78 divided by 13 வந்து 6. CH into 6 C6H6. ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு சம் பார்த்துடலாம். மாலிகுலர் மாஸ்ல ஒரு சம் பார்க்கும்போது இது வந்து ரொம்ப சிம்பிளான சம் தான், ஆனால் ஒரு இம்பார்ட்டண்டான சம் உங்களுக்கு. ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் ரிப்பீட்டட் சம்மாக இருக்கிறதுனால இது வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணிடலாம். An empirical experimental analysis of compound containing the elements of Z, X, Y, Z on analysis. Give the following data. X வந்து 32%, Y வந்து 24%, Z வந்து 44%. இங்கே சைடில் எழுதியிருக்க பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து relative number of moles of relative number of atoms வந்து XYZ 2 1.5. நம்மளுக்கு இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, சாரி இன்னொன்று கொடுத்துருக்காங்க, molecular mass of the compound வந்து 400 கொடுத்துருக்காங்க. Find out the atomic mass of the element, அப்புறம் empirical formula of the compound and molecular formula of the compound. Okay, முதல்ல எம்பிரிக்கல் ஃபர்ஸ்ட் வந்து அட்டாமிக் மாஸே கண்டுபிடிக்கல, அது கண்டுபிடிக்கணும். எம்பிரிக்கல் ஃபார்முலா கண்டுபிடிக்கணும், மாலிகுலர் ஃபார்முலா கண்டுபிடிக்கணும். கொடுத்துருக்க டேட்டா என்னன்னா, XYZ வந்து அதோட பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸும் கொடுத்துட்டாங்க. இதுவும் நம்ம கொடுத்துட்டாங்க. நம்ம வேலை என்னன்னா இப்போ வந்து அட்டாமிக் மாஸ் கண்டுபிடிக்கணும், எம்பிரிக்கல் ஃபார்முலா கண்டுபிடிக்கணும், மாலிகுலர் ஃபார்முலாவும் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ கொடுத்துருக்க டேட்டா வந்து நம்ம எழுதிக்கலாம். எக்ஸ் வந்து 32%, ஒய் வந்து 24%, இசட் வந்து 44% நினைக்கிறேன். 20, 32, 24, 44. ஓகே, இப்போ நம்மளுக்கு ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்களே, அதையும் நம்ம எழுதிக்கணும். ஏன்னா இப்போ யூஸ் ஆக போகிறது அதுதான். Relative number of atoms 2, 1, 0.5. இங்கே வந்து இப்போ வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலானா நம்மளுக்கு வந்து relative number of atoms, relative number of atoms is equal to percentage by atomic mass by atomic massனு நம்ம படிச்சிருப்போம் போன கான்செப்டில். இப்போ நம்மளுக்கு வந்து ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் தெரியும், பர்சன்டேஜும் தெரியும். ஸோ இது நம்ம வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணுறோம். ஓகே, அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணோன்னா atomic mass is equal to percentage Relative number of moles, relative number of moles. Okay, இப்போ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து அட்டாமிக் மாஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அதான் கண்டுபிடிக்க போகிறோம். அட்டாமிக் மாஸ் ஃபஸ்ட் வந்து எக்ஸ் வந்து 32% divided by 2 cancel பண்ணால் 16 வருது எக்ஸோட அட்டாமிக் மாஸ். ஒய்யோட அட்டாமிக் மாஸ் வந்து 24 டிவைட் பை 1 அப்படின்னா ஒய்க்கு வந்து 24 தான் வந்து அதோட அட்டாமிக் மாஸ். இசட்டுக்கு வந்து 44 1.5. இந்த 1.5 வந்து நம்ம எப்படி எழுதுறோம்னா 44 டிவைடட் பை 1/2ன்னு எழுதலாம். இந்த 1/2 மேலே போகுமா? மேலே போச்சுன்னா வந்து 88 வந்துடும் இசட்டுக்கு. எக்ஸுக்கு வந்து 16, ஒய்க்கு 24, இசட்டுக்கு வந்து 88. இதுதான் வந்து அட்டாமிக் மாஸ். ஃபஸ்ட்டு கொஸ்டினே வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா எம்பிரிக்கல் ஃபார்முலா பார்க்கணும். எம்பிரிக்கல் ஃபார்முலா வந்து நான் வச்சுருக்கேன், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ என்னென்னா எக்ஸுக்கு வந்து 32% கொஷினில், ஒய்க்கு வந்து 24%, இசட்டுக்கு வந்து 44% கொடுத்துருக்காங்க கொஷின்லேயே. அட்டாமிக் மாஸ் நம்ம கண்டுபிடிச்சது என்னன்னா 24, சாரி 16, 24, 88ன்னு கண்டுபிடிச்சோம். எக்ஸுக்கு வந்து 16, ஒய்க்கு 24 அண்ட் இசட்டுக்கு 88ன்னு கண்டுபிடிச்சோம். இப்போ நம்ம வந்து டிவைட் பண்ண போகிறோம். இதை டிவைட் பண்ண போகிறோம். ஓகே, டிவைட் பண்ணிடலாமா? 32 divided by 16 வந்து 2, 24 divided by 24 1, 44 divided by 88 வந்து 0.5னு கண்டுபிடிச்சிடணும். இன்னொரு மூணு ஆன்சர் வந்துச்சா? இப்போ இந்த மூணு ஆன்சரையும் 0.5 டிவைட் பண்ணுவோம். ஏன்னா இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் அதுதான். 2 divided by 0.5 வந்து 4, 1 divided by 0.5 வந்து 2, 0.5 by 0.5 வந்து 1. அப்போ நம்மளுக்கு எம்பிரிக்கல் ஃபார்முலா என்னது? ஆக்சுவல் எம்பிரிக்கல் ஃபார்முலா வந்து 4 2 1ன்னு இருக்கு. அப்படின்னா C4H2O1, sorry X4H2, so sorry X4 Y2 Z1. Okay, இதுதான் வந்து நம்மளுக்கான எம்பிரிக்கல் ஃபார்முலா. Okay, இப்போ என்ன பண்ண போறோம்னா மாலிகுலர் ஃபார்முலா கண்டுபிடிக்க போகிறோம். மாலிகுலர் ஃபார்முலா கண்டுபிடிக்கணும்னா நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் தேவைப்படுது. ஓகே, மாலிகுலர் ஃபார்முலா வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஃபார்முலா பார்த்து மாலிகுலர் மாஸ் ஆஃப் காம்பவுண்ட், இது வந்து கால்குலேட்டட் எம்பிரிக்கல் ஃபார்முலா. ஓகேவா? ஃபார்முலா மாஸ் கொடுத்துருக்க மாஸோட நம்ம வந்து எம்பிரிக்கல் ஃபார்முலா மாஸ் வந்து டிவைட் பண்ண போகிறோம். ஓகேவா? இதுவும் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். நம்ம அந்த லாக்டிக் ஆசிட், டார்டாரிக் ஆசிட்லாம் பார்த்தோம்ல, அதே தான். பட் நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்னா மாலிகுலர் மாஸ் வந்து வச்சு மாலிகுலர் ஃபார்முலாவே எழுதிட்டு போகிறோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்மளுக்கு வந்து ஃபார்முலா நல்லாவே தெரியும். X4 Y2 Z1. ஓகேவா? 4 into 4 என்ன பார்த்தோம்னா 16 பார்த்தோம், ப்ளஸ் 2 into 24 பார்த்தோம், அதுக்கப்புறம் ப்ளஸ் 1 into 88. ஓகேவா? இப்போ வந்து 64 வரும். 64 ப்ளஸ் 48 ப்ளஸ் 88னு வரும். ஓகேவா? ஏன்னா வந்து 4 16 are 64, 2 into 24 வந்து 48 ப்ளஸ் 188 are 8, 1 into 88னா 88. Okay, இப்போ வந்து நம்மளுக்கு ஃபார்முலா மாஸ் வந்து எவ்வளோ வரும்னா 200 கிராம்ஸ் வரும். ஓகேவா? இதுதான் வந்து கால்குலேட்டட் எம்பிரிக்கல் ஃபார்முலா மாஸ். ஓகேவா? நம்மளுக்கு இந்த வேல்யூவும் வந்துருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா டிவைட் பண்ண போகிறோம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மாலிகுலர் ஃபார்முலா கண்டுபிடிக்க என்ன பண்ண போகிறோம்னா கொடுத்திருந்த மாஸ் வந்து 400, கண்டுபிடிச்சது வந்து 200, அப்புறம் டிவைட் பண்ணால் 2. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போறோம்னா மாலிகுலர் ஃபார்முலா வந்து X4 Y2 Z1 into 2. அப்போ என்ன ஆன்சர்னா X8 Y4 Z2. இதுதான் வந்து மாலிகுலர் ஃபார்முலா. ஓகேவா? இதோட மாலிகுலர் ஃபார்முலா அண்ட் எம்பிரிக்கல் ஃபார்முலாவோட கான்செப்ட் ஓவர். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.